Hi friends, good evening. நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இப்போ டிராஃபிக் எல்லா பக்கமே நல்லா டிராஃபிக்கு. எங்கே நம்ம கார் எடுத்துகிட்டு போனாலும் அந்த இடத்துல பார்க்கிங் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு தான் காரை எடுத்துகிட்டு போகணும். சிட்டியை பொறுத்தவரை கார் எங்கே கொண்டு போனாலும் நம்ம பார்க்கிங் நிறுத்த முடியாது. கார் பார்க்கிங் இருந்தால் மட்டும்தான் கார் பார்க்கிங் விட முடியும். மற்றபடி நமக்கு ரொம்ப இடைஞ்சல். அதனால் நான்லாம் பெரும்பாலும் வெளியே போனேன் அப்படின்னா டூ வீலரில், லோக்கலில் போனால் டூ வீலரில் போவேன், வெளியே எங்கேயாவது போனால் காரில் போயிடுவேன். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கேன். இப்போ நம்ம கடை பக்கத்தில் ஒருத்தங்க கார் கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம கடை உங்களுக்கு நான் அந்த இடத்தெல்லாம் காமிச்சிருப்பேன். அது ஒரு கார் வர்ற அளவுக்கு தான். மேடம் இதில் கார் விடாதங்க, அந்த பக்கம் ஆட்டோலாம் வரும், டூ வீலர் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் அவங்க சொன்னாங்க ஒரு 5 மினிட்ஸில் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் 1 ஹவர் ஆகியும் அவங்க அந்த காரை எடுக்கலை. எனக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. வாங்க நம்ம அந்த காரை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் தான் பாருங்கள், எவ்வளோ இடைஞ்சலா நிற்கி பாருங்கள். அந்த பக்கம் ஒரு டூ வீலர், இந்த பக்கம் வர முடியுமான்னு பாருங்கள். இப்படி காரை விட்டுட்டு போனால் எப்படி அது? ஒரு 5 மினிட்ஸ் அவங்களுக்கு நம்ம டைம் கொடுக்குறோம். அந்த அந்த நேரத்துக்கு அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லையா பாருங்கள். இந்த மாதிரி இடைஞ்சல்ல விட்டுருக்குறாங்க பாருங்கள், ரொம்ப இடைஞ்சல். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? அதனால் நீங்கள் எங்கே வெளியே போனாலும் மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாத அளவுக்கு கார் பார்க்கிங் பண்ணுங்கள். அது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இப்போ இதுவரை 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு, நான் கார் அவங்க எடுக்க வரல. Okay, bye.